ஜெயவேல் டைரக்ஷன்ல poovaiyar, soundarrajan, velaramamurthy, ajay, arjun நடிப்புல வெளியாயிருக்கிற ராம் அப்துல்லா ஆண்டனி படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்ட பள்ளியில படிக்கும் ராம் அப்துல்லா ஆண்டனி என்ற மூன்று நண்பர்கள் ஒன்றிணைந்து தொழிலதிபர் velaramamurthy பேரனை கடத்துறாங்க. அவனை துண்டு துண்டா வெட்டி கொலை செஞ்சு ஓடையிலையும் வீசுறாங்க. அந்த வழக்க விசாரிக்க வரும் இன்ஸ்பெக்டர் தீனா உண்மையை அறிஞ்சு ஒரு கட்டத்துல மூணு மாணவர்களையும் கைது பண்றாரு. அந்த கொலைக்கான காரணம் என்ன, வழக்கிலிருந்து மூணு பேரும் விடுதலை ஆனாங்களா இல்லையா, மாணவர்கள் போட்ட திட்டம் நடந்துச்சா இல்லையாங்கிறதே ஜெயவேல் இயக்கிய ராம் அப்துல்லா ஆண்டனி படத்தோட கதை. பள்ளி மாணவர்கள் பின்னணியில ஒரு கொலை கதைங்கிறது ஒரு வலுவான சமூக சீர்திருத்த கருத்துடன் விழிப்புணர்வுடன் கதையாக சொல்லி இருக்காரு இயக்குனர். மூணு மாணவர்களாக poovaiyar, ajay, arjun ஆகியோர் புது மேனரிசத்தோட பல சீன்களை அழுத்தமான நடிப்பை தந்திருக்காங்க. அதிலும் poovaiyar டான்ஸ் எமோஷனல் நடிப்பு ரொம்ப அருமையா இருக்கு. நட்பு விஷயத்திலையும் அம்மா பாசத்திலையும் அவர் ஃபீல் பண்ண வச்சிருக்காருன்னே சொல்லலாம். திருக்குறள் ஆர்வலராக வரும் ajay, அப்துல்லாவாக வரும் arjun உம் பல சீன்களை ஸ்கோர் செஞ்சிருக்காங்க. இவங்களோட பெற்றோர்களாக வரும் ஜாவா சுந்தரேசன், வினோதினி, தலைவாசல் விஜய், கிச்சா ரவி ஆகியோரும் பாசத்துல உருகி இருக்காங்க. அதிலும் கேன்சர் பாதிக்கப்பட்டவராக வரும் பூவையாரோட அம்மா ஹரிதாவுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை உணர்ந்து அவரும் உருக்கமா நடிச்சிருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட சீன்கள் படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்குன்னே சொல்லலாம். வழக்கமான வில்லனாக வந்து சவுண்ட் விட்டிருக்காரு velaramamurthy. இரண்டாவது ஹீரோவாக சாதாரண போலீஸாக வரும் soundarrajan இடைவேளைக்கு அப்புறம் நல்லா நடிச்சு முக்கியமான கேரக்டரா மாறி இருக்காரு. வில்லத்தனமான போலீஸ் என்ற பெயர்ல சேட்டைகள் செஞ்சிருக்காரு தீனா. கலெக்டர், பள்ளி ஆசிரியர், போலீஸ்காரர் என மற்றவர்களோட நடிப்பு ஓகேவா இருக்கு. அதுலயும் அந்த போலீஸ்காரர் குரல் கொஞ்சம் புதுசா இருக்கு. மூணு மாணவர்கள் சேர்ந்து செய்யும் கொலை, போலீஸ் விசாரணை, மாணவர்களோட பயம் என முற்பாதி ஓடுது. அடுத்த பாதியில தான் அந்த கொலைக்கான காரணம் புகையிலையால் ஏற்படும் பாதிப்புகள், அதனால் poovaiyar சந்திக்கும் சோகம் என கதை மாறுது. புகையிலையால் பாதிக்கப்படும் மாணவர்கள் அதை தடுக்க என்ன செய்யறாங்க, அதை எப்படி கச்சிதமா செய்யறாங்கிற கரு ஓகேவா இருக்கு. ஆனா பல இடங்கள்ல நாடகத்தனம் வர்றதும் காட்சிகள்ல உண்மைத்தன்மை குறையதும் படத்தை ஓட்டத்தை கொஞ்சம் குறைக்குதுன்னே சொல்லலாம். பட்ஜெட் காரணமா பல சீன்கள் இழுத்தடிக்கப்பட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. திருவள்ளுவர் மாவட்ட பின்னணி, மாணவர்களோட வாழ்க்கை, போலீஸ் ஸ்டேஷன் காட்சிகளை அழகா காண்பிச்சிருக்காரு கேமராமேனான எஸ் கே விஜய். ஆரம்பம் முதல் கடைசி வர பின்னணி இசையில பிரிச்சிருக்காரு புதுமுக இசையமைப்பாளர் டி ஆர் கிருஷ்ண சேத்தன். அவரோட ஆர்வம் படத்தை இன்னும் ரசிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். முற்பாதி வேகமா நகர்ந்தாலும் பிற்பாதியில கொஞ்சம் போரடிக்க வச்சிருக்கு. கிளைமேக்ஸுக்கு முந்தைய காட்சிகள், திருக்குறள் போட்டி, வில்லனோட அடாவடி ஆகியவை சுமாராக காண்பிச்சிருக்காங்க. மூணு மாணவர்கள் இப்படி செய்வாங்களா, புகையிலைக்கு எதிரான போராட்டத்துக்கு கொலை தீர்வாகுமா, கலெக்டரோட அதிகாரம் என்னாச்சு போன்ற பல கேள்விகளுக்கு விடையே இல்ல. இன்னும் அழுத்தமான சீன்கள், இன்னும் கொஞ்சம் பரபரப்பான திரைக்கதையில இத சொல்லி இருந்தா இன்னும் இந்த படம் நல்லாவே பேசப்பட்டிருக்கும்.
ஆனாலும் பெரிய ஹீரோக்களை புகைப்பிடிக்கும் காட்சியில நடிக்கிறத ஸ்டைலா நினைக்கும் இந்த கால சினிமால புகையிலைக்கு எதிரா சினிமாவில் குரல் எழுப்பி அதை நட்பு மதங்கள் கடந்து விழிப்புணர்வு கதையாக சொல்லியிருக்கும் இயக்குனருக்கு கை கொடுத்து தாராளமா பாராட்டலாங்க. ஆக மொத்தத்துல ராம் அப்துல்லா ஆண்டனி தம்முக்கு எதிரான நல்ல கரு, ஆனா கொஞ்சம் வீரியம் கம்மியா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.